Hello friends, welcome back to Harsh Harshini channel. பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் விளாக்கை உங்களுக்கு போட்டிருக்கேங்க. ஒரே வீடியோவாக பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து மொதல் நாள் வந்து புளிக்காய்ச்சல் பண்ணுறது எப்படின்றத மொதல் நாள் பண்ணினேன். அதாவது பொங்கல் முடிஞ்ச உடனே புளியை ஊற வச்சுட்டேன். ஒரு 4 ஹவர்ஸ் மூடினோடனே ஊறினதுக்கப்புறம் அதை வந்து புளிக்காய்ச்சல் சாயங்காலம் காய்ச்சினேன் ஒரு 5 மணி போல். அந்த வீடியோவும் எடுத்திருக்கேன், உங்களுக்கு போட்டிருக்கேன் இதில். அடுத்தது வந்து மறுநாள் காலையில் காக்காப்பொடி கண்டுபிடி வச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த காக்காப்பொடி வச்சு கண்டுபிடி வச்சு அந்த கலர் கலர் சாதம் இதெல்லாம் காக்காய்க்கு வச்சு இது பண்ணி நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் ஏற்றினோம். அந்த கிளிப்ஸும் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸாக அன்றைக்கே போட்டிருக்கேன். எல்லோரும் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. பார்க்காதவங்க திரும்ப இதில் வந்து இது லிங்க்கு கொடுக்குறேன், அதை பாருங்கள். இந்த வீடியோவில் அதையும் பாருங்கள். கூட பிறந்தவங்க எல்லாம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு செய்கிற ஒரு பூஜை கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் பார்த்துட்டு வேண்டிக்கோங்க எல்லோரும். அந்த பூஜையை வந்து இதோட ஆட் பண்ணுறேன் நான், பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புளிக்காய்ச்சலுக்கு எப்படி பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். புளிக்காய்ச்சல் வந்து 2 ஸ்பூன் வந்து மிளகுங்க, நல்லா இப்போ வறுத்துக்கணும். படப்படன்னு பொரியிற மிளகு வந்து பொரிய பொரிய வறுத்துக்கணும். அடுத்தது வந்து 2 ஸ்பூன் வந்து எள், வெள்ளை எள்ளாகவும் இருக்கலாம், கருப்பு எள்ளாகவும் இருக்கலாம், எந்த எள்ளாக இருந்தாலும் ஓகே தான். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம். இது மூணையும் வந்து கொஞ்சம் செவக்க, தீய விடக்கூடாது, கொஞ்சம் செவக்கிற மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். எடுத்து வச்சுக்கணும். அது ஆறட்டும் அப்படின்றதுனால அதை எடுத்து ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணி ரெடியாக வச்சுக்கணும் நம்ம. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுப்பு சட்டியில் வந்து ஒரு 1/4 கப்பு நல்லெண்ணெய்ங்க. நல்லெண்ணெய்லையும் பண்ணலாம், ரீஃபண்ட் ஆயிலையும் பண்ணலாம், கடலெண்ணெய் வேணாலும் பண்ணலாம். ஆனால் வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் தான் புளிக்காய்ச்சல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் கெடாமையாக இருக்கும் நல்லெண்ணெய். அதனால் வந்து நல்லெண்ணெய் ஒரு 1/4 கப்பு. இதில் பார்த்திங்க அப்படின்னா கடுகு 2 வந்து மிந்தியம், சாரி கடுகு கடலை 2 பிடிச்சபடி கடலை. அந்த கடலை நல்லா படபடன்னு வெடித்து வறுப்பட்ட உடனே கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அடுத்து வந்து மிளகா ஒரு 5-6 மிளகா இதோட போட்டிருக்கேன். ஏன்னா மிளகு வச்சதுனால மிளகா அளவு கம்மி பண்ணிட்டேன். இதில் மிளகும் காரம் இதுவும் காரம் கொடுக்குமே அப்படின்றதுக்கோசரம் ஒரு 5-6 மிளகா சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டேங்க. வறுத்துட்டு கருவேப்பிலை கொஞ்சோண்டு வந்து மஞ்சப்பொடி இதில் போட்டுட்டேன். கெட்டியான புளி வந்து ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு நல்லா கையை நல்லா வந்து சக்கையில் வந்து புளியே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா கரைச்சி கெட்டியாக அப்படியே ஒரே தடவையிலே எடுத்துக்கணும். ஒரு தடவை 2 தடவை தான். அதுலேயே வந்து புளி அந்த புளியோட அந்த பசை எல்லாம் வந்துடுற மாதிரி நம்ம கரைச்சி வடிகட்டி எடுத்து ரெடியாக வச்சுட்டுருக்கேன். அந்த புளி கரைசலை வந்து இதில் ஊற்றுறோம். ஊற்றுன உடனே அது வந்து நல்லா கொதிக்குங்க. கொதிக்கிட்டு தேவையான அளவு உப்பு இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு பெருங்காயத்தையும் போட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சிட்டோம்னா இது நல்லா கொதிக்குங்க. இந்த புளிக்காய்ச்சலை பற்றி ஒன்று சொல்லணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம குழந்தைகள இருக்கும்போதுலேருந்தே இருக்குங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு, எனக்கு இப்போ வயசு 57 வயசு ஆகுது. நான் வந்து பிறந்ததுலேருந்தே இந்த புளிக்காய்ச்சல் சாப்பிட்டுன்னு இருக்கேன். அடுத்தது நம்மளோட ஜெனரேஷன் வர்றவங்க அவங்க பேரம்பேத்திகளும் சாப்பிட்றாங்க. அப்படின்னு வந்து புளிக்காய்ச்சல் வந்து ரொம்ப பாரம்பரியமான ஒரு ஃபுட்டுங்க. அதுவும் இதில் பார்த்திங்கன்னா மிளகு சேர்க்காம வெறும் புளிக்காய்ச்சல் பண்ணால் அப்படின்னா கடமுடா கடமுடான்னு வயிற்று ஏதாவது செய்யும். 2-3 தடவை பாத்ரூம் போயிட்டு வருவோம். புளி சாதம் சாப்பிட்டேன் கடகடந்து. சின்ன யங்ஸ்டர்ஸ்க்கு ஒன்றும் பண்ணாது, கொஞ்சம் ஏஜ் பர்சன் ஒரு 50 வயசுக்கு மேலே ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அது வர செய்யும். வரும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்போ வந்து இந்த மிளகு கூட சேர்த்துட்டோம்னா ஒன்றுமே செய்யாதுங்க. எப்பவும் போல் நார்மலாக இருக்கலாம், சூப்பராக இருக்கலாம். அந்த மிளகு பொடி போட்டோன்னா அது வந்து ஜீரண சக்தியை நமக்கு வந்து அதிகரித்து கொடுக்கும். இந்த புளியினால எந்த பிரச்சனையும் இருக்காது நமக்கு. இந்த அடிக்கடி பாத்ரூம் போகிற பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. இந்த புளிக்காய்ச்சல் சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும் நல்லா. இதை வந்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பாரம்பரியமான ஒரு இது. இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஹோட்டலில் வந்து தனியாக சாப்பிட்றாங்க, பேச்சுலர்ஸ் இருக்காங்க பார்த்திங்களா, அவங்களுக்கும் இது வந்து கையில் எடுத்து கொடுத்தீங்க, செஞ்சு கொடுத்தீங்க, ஒரு பொடியோட இதுவும் கொடுத்தீங்கன்னா இது ஒரு 2 நாள் போட்டு சாப்பிடுவாங்க. நல்லா பனிக்காலமாக இருந்தால் வெளியிலே வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. வெயில் நாளில் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 2 நாள் வெளியில் வச்சுட்டு அப்புறம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதமாக இருந்தாலும் இது கெடாது, சூப்பராக இருக்குங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிடுத்து. கொதிச்சிட்ட உடனே பாருங்கள், முக்கா வச்சுருந்தேன் நான், கால் வந்துடுத்து அடுப்பு சட்டியில், அந்த அளவு கொதிச்சிருக்குது. கொதிச்சதுக்கப்புறம் அதில் உள்ள ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுடர், மிளகு, வெந்தயம், எள் எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுடர் அது மேலே தூவிடுறோம். மேலே தூவிட்ட உடனே அது நல்லா கொதிக்குதுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் இது மேலே ஊற்றிட்டு அது ஒரு 2 நிமிஷம் இருந்துட்டு உடனே அப்படியே ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. அவ்வளோதான், முடிஞ்சதுங்க புளிக்காய்ச்சல் வேலை. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. இது முத நாளே பண்ணி அப்படியே இழுப்பு சட்டியில் கேஸ் அடுப்புலேயே வச்சு மூடி வச்சுட்டேன். மறுநாள் வந்து சாதம் கலர்றதுக்கு கணு அன்றைக்கி சாதம் கலரும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அவ்வளோ ஒரு பாரம்பரியமான இந்த புளிக்காய்ச்சலுங்க. இது வந்து இந்த டிப்ஸை வச்சு எல்லோரும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் சாதத்துக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கோசரம் இதில் வந்து தேங்காய் சாதத்துக்கு பார்த்திங்கன்னா தேங்காவை நல்லா சில்லு சில்லாக வந்து கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து துருவி வச்சுருக்கேன். அதையும் செய்யலாம். அதுதான் ரொம்ப ஈஸியாக இருந்தது. தேங்காய் துருவு மணி தேடின்னு துருவிண்டே இருந்தோம்னா துருவினா அதுவும் நல்லா தான் இருக்கும், இதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட்டு சொல்ல முடியாது நம்மளால். ஒரு சில பேருக்கு அந்த கருப்பாக அந்த பின்னாடி உள்ள அந்த தேங்காவோட இதுவும் சேர்ந்து வர்றதுனால பிடிக்காது. ஆனால் வந்து அதை ஃபைன் பண்ணிட்டோம்னா அது ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியாது, நம்ம சொன்னால் தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அதனால் வந்து அதை வந்து நல்லா பொடி பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன் தேங்காவை. ஒரு இழுப்பு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இது தேங்காய் சாதத்துக்கு வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும்தான், தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம்னா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இது கடலை எண்ணெய் ரீஃபண்ட் ஆயிலோ சேர்த்தா வந்து அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் மாறிடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து இது பண்ணி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், இது மூணுக்குமே வந்து கடலைப்பருப்பு யூஸ் பண்ணிக்கலாங்க. தேங்காய் சாதத்துக்கு வேணால் இது யூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன அந்த முந்திரி பருப்பு 2-3 நாளாக நாங்கள் வந்து முந்திரி பருப்பே யூஸ் பண்ணிட்டோம். வந்து உடனே கொலஸ்ட்ரால் ஏதாவது ஏறிட்டு போய் இது வரைக்கும் கொலஸ்ட்ரால் இல்லாமல் இருக்குது உடம்புல, அது வேறு சேர்ந்துக்க போகுதுன்னு பயம். அதனால் வந்து முந்திரி பருப்பை அவாய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து இதே போட்டிருக்கேன். ஏன்னா திருவாதிரை களிக்கும் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன் நிறையா, பொங்கலுக்கும் முந்திரி பருப்பு, வெண்பொங்கல் சக்கரை பொங்கலுக்குலாம் நிறைய முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். அதனால் வந்து இதில் வந்து நிலக்கடலை சேர்த்துட்டேன். நிலக்கடலை போட்டு நல்லா வந்து அது நல்லா செவக்கிற வரலும் நல்லா வறுத்து எடுத்துட்டோங்க. வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதை போட்டிருக்கேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒன்று ஒன்றா செவக்கிற பருப்பு ஒன்று ஒன்றா போட்டு கடைசியில் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா இது பண்ணோம்னா இது வந்து கருகவே கருகாது. அந்த இதில் போட்டு வந்திருந்தீங்கன்னா போட்டுட்டு 3 மிளகா குறுக்க வந்து கீறி போட்டுட்டேன். குறுக்க வந்து கீறி போட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து கருவேப்பிலை பெருங்காயம் எல்லாத்தையும் தாளித்து வச்சுக்கணுங்க. வச்சுட்டு இது பருப்பெல்லாம் நல்லா செவந்த பிறகு அந்த வதக்கி இது துருவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா ரெடியாக தேங்காய், அதை வந்து இதில் போடணும். இதில் போட்டு நல்லா மேலேயும் கீழே நல்லா வந்து செவக்க நல்லா கிளறணுங்க. நல்லா செவந்துடும் அந்த தேங்காய். அப்படி செவக்க போட்டு அதில் சாதத்தை பிசைஞ்சு வச்சாதான் ராத்திரி சாதம் மீந்தாலும் உங்களுக்கு ஊசாதம் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து அப்பளம் பொரிக்க போகிறோம் இல்லைங்களா, இதில் வந்து தேங்காய் சாதத்துக்கு இன்னும் ருசியை கூட்டுறதுக்கு ஒரு டிப்ஸுங்க சின்னது. எனக்கு தெரிஞ்சது இது, உங்களுக்கெல்லாம் நிறைய தெரிஞ்சால் அதே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். தேங்காய் சாதத்தில் வந்து என்னென்னா அப்பளம் இருக்குது பார்த்தீங்களா, அப்பளம் பொரிக்கிறோம் இல்லையா, அந்த அப்பளத்தை வந்து ஒரு 4-5 அப்பளத்தை நொறுக்கி மேலே போட்டுடணும். போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். போட்டு மேலே இங்கேயும் நல்லா கரண்டியால் கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா சாதம் சாப்பிடும்போது அப்பளத்துக்கும் அதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடலை வேறு அதில் ஆல்ரெடி போட்டிருக்கோம் நம்ம, இந்த பருப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த அப்பளத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. அது ஒரு தான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். அதனால் வந்து அந்த அப்பளத்தையும் போட்டு அதில் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது வந்து தயிர் சாத்துக்குங்க. தயிர் சாத்துக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு இழுப்பு சட்டி வச்சு அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு தாளிச்சாச்சு. தாளிச்சிட்டு பெருங்காயம், அப்புறம் வந்து இது அது பேர் என்ன, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா செவக்க வறுத்தாச்சுங்க. வறுத்துட்டு அந்த சாதம் வந்து இப்போ தயிர் சாதத்துக்கு ஒரு 4-5 சவுண்டு விட்டு நல்லா குழவா இருக்க மாதிரி வச்சுக்கணும். குழவா இருக்கணும் சாதம். ஒரு 5-6 சவுண்டு கூட தண்ணியும் தண்ணி கூட ஒரு 2 2.5 ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி, 2.5 டம்ளர் தண்ணி வச்சிங்க அப்படின்னா தயிர் சாதமாக இருந்தால் 3 டம்ளர் தாராளமாக வச்சுக்கலாம். அப்போ தான் குழச்சல் கொடுக்கும். அது சவுண்டு 4 சவுண்டு விடுறது ஒரு 5 சவுண்டு 6 சவுண்டு விட்டு இறக்கணும்னா அந்த சாதம் நல்லா குழவா இருக்குங்க. அப்படியே மாய்ச்சல்லையோ கரண்டிலேயோ போட்டு அப்படியே லைட்டாக மசிக்கும் போது நல்லா நல்லா மசிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிறத அதில் கொட்டிடணும். கொட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இருங்க, இந்த தேங்காய் சாதத்துக்கு வர தேங்காய் சாதம் வந்து நல்லா வதக்கின்னு இருக்கு. இப்போ வதச்ச உடனே சாதத்தை நல்லா பொல பொலன்னு ஆற வச்சு வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் இதில் போட்டு கொட்டி கலர்னா தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. தயிர் சாதத்தில் வந்து அந்த குழசல் சாதத்தில் வந்து இந்த தாளித்து வச்சுருக்கிறதுல கொட்டிட்டு, தயிர் சாதம் வந்து ரெண்டு வகைங்க. ஒன்று பார்த்திங்கன்னா உடனே நம்ம சாப்பிட்டுனோம் அப்படின்னா நிறைய வந்து அதில் தயிர் விடலாம். தயிர் நிறைய விட்டு பால் கம்மியாக விட்டுக்கலாம். உப்பை போட்டு பிசைஞ்சு வைக்கலாம். ஆனால் வந்து நம்ம கட்டு சாதமாக எடுத்துகிட்டு போகிறோம் கையில் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு மத்தியானம் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கோ இல்லை வெளியூர் எங்கேயோ போயிருக்கோம் மத்தியானம் சாப்பாட்டுக்கு தயிர் சாதம் வேணும் கட்டி கையில் கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கோ அது மாதிரி இருந்ததுன்னா பால் நிறைய விட்டு தயிரை கம்மி பண்ணிக்கணும். இது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு. இப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா தயிர் சாதம் புளிக்கவே புளிக்காது, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் காலையிலே பால் நிறைய விட்டு கொஞ்சமாக தயிர் விட்டு பிசைஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அது மத்தியானத்துக்கோ இல்லை சாயங்காலம் 4 மணி ஆனால் கூட உங்களுக்கு வந்து புளிக்கவே புளிக்காது, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் வந்து தயிர் சாதம் அப்படி பிசைஞ்சேன். தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மோர் மிளகா. மோர் மிளகா ரெசிபி ஆல்ரெடி உங்களுக்கு நான் போட்டிருப்பேன் தயிர் சாதத்துக்கு. இந்த மோர் மிளகா பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து வடம் அதெல்லாம் போடும்போது வடம் ஊறுகாய் எல்லாம் போட்டு காட்டினேன். மே மாதம்னு நினைக்கிறேன், போன வருஷம் மார்ச் ஏப்ரல் மேலேயே இதிலே ஒன்று போட்டுனேன். அந்த இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அந்த ரெசிபி. நம்மளோட சேனலில் போய் நீங்கள் வந்து மோர் மிளகாயின்னு போட்டிங்கனாலே வந்துடும். அந்த ரெசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இந்த மோர் மிளகா வந்து இந்த தயிர் சாதத்துக்கு அந்த மோர் மிளகாய்க்கும் அவ்வளோ டேஸ்ட்டுங்க, ரொம்ப நல்லா இருந்தது. மோர் மிளகாவும் வறுத்து வச்சுட்டு இன்னும் இருக்கும் மோர் மிளகாய் எங்களுக்கு வேணுங்கிறப்ப எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வறுத்துக்கலாம். அதை வந்தோன்னா அது இந்த அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கூழ், இந்த கலந்த சாதம், இந்த களி, இந்த கேழ்வரகு களி அப்போ சமயத்தில் செய்வோம் எங்கள் வீட்டில். கொஞ்சம் ஒரு மாதிரி எல்லாம் விருந்து சாப்பாடு அதுவும் டைட்டாக இருந்தது, உடம்பு ரொம்ப இதாக இருந்தது அப்படின்னா அடுத்த நாள் வந்து களி செஞ்சு சாப்பிடுவோம். காலையில் டிஃபனுக்கு ஒன்றும் செய்யாமல் களி வச்சுட்டு வெறுமை வந்து இந்த மோர் மிளகா ஊறுகாய் இதெல்லாம் தொட்டுன்னு சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். அந்த களிக்கு அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மோர் மிளகா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் வந்து இந்த மோர் மிளகா செஞ்சு பாருங்கள். எல்லோரும் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோவை செஞ்சுருப்பீங்க. அடுத்து இந்த அப்பளம் பொரிக்கிற இடத்துக்கு பாருங்கள், ஹாப்பி பொங்கல் ஹாய் சொல்லி இப்போ ஹாப்பி பொங்கல் போல் சொல்கிறான் அவன். சத்தம் வீட்டில் வந்து குழந்தைகள் சத்தம் இருக்கிறதுனால நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டேன் இதில் உங்களுக்கு. அதனால் அவன் ஹாப்பி பொங்கல் சொல்கிறது உங்களுக்கு சவுண்டு வரல, அவன் சார்பாக நான் சொல்கிறேன் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். அடுத்தது வந்து பாருங்கள், இது வந்து ஒரு வேலை செஞ்சோம்னா குறுக்க நானும் ஹெல்ப்புக்கு வரேன் ஹெல்ப்புக்கு வரேன்னு கூடவே வந்துடுவான் அவனும். அப்படி ஹெல்ப்புக்கு அவன் வரும்போது பார்த்திங்கன்னா அவனை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி வேண்டான்னு சொல்கிறது இல்லை. நான் கண்ணு கையில் காலை சொட்டாத, பாட்டி சொல்லும்போது நீ செய், அப்படியே ஓரமாக நின்று பாரு அப்படின்னு ஏதோ சொல்லிகிட்டு இருப்பேன் நான். சரின்னு அவனும் பின்னாடி இப்போ கட்டின்னு என்னென்ன பண்ணுறான்றதை இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பான். என்ன காயட்டும், காஞ்சதுக்கப்புறம் கூப்பிட்றேன், டிவியில் என்னமோ ஓடுறதுக்குள்ளே நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு அவன் போயிட்டான். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெயை வச்சுருக்கேன் அடுப்பில் வந்து வடானுக்கு, அதுக்குள்ளே தயிர் சாதம் இந்த கலந்த சாதம் அதெல்லாம் பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சுங்க.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த எங்கள் ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த புதுசு புதுசாக அந்த சிப்ஸு வெரைட்டி, அந்த வறுக்காத இருக்கும் பார்த்திங்களா, வீட்டில் கொண்டு வந்து நம்ம வறுத்துக்கணும் அந்த மாதிரி இருக்கும். அந்த வடம், சிப்ஸு, அப்பளம் இதெல்லாம் புதுசு புதுசாக ஏதாவது வெரைட்டி போட்டிருந்தா அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கிட்டு வருவார். அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இது பண்ணுவார். இது ஒரு இது பார்த்திங்கன்னா ஒரு அப்பளம் ஒன்று வாங்கிட்டு வந்தார், பாப்புலரில் போட்டிருக்கான் அப்படின்னு. ரொம்ப பிராண்டடாக தான் வாங்குவோம் அப்பளம்லாம். அந்த பாப்புலரில் பார்த்திங்க அப்படின்னா போட்டோடனே பார்த்தா அது சின்ன பால் மாதிரி அப்படியே எழும்பி வரும், பானிபூரி மாதிரி சூப்பராக இருந்ததுங்க. அது குட்டி குட்டியாக அழகாக நல்லா இருந்தது அந்த அப்பளம். அது கடைசி வரைக்கும் நைட்டு வரைக்குமே ஒரு ஏர் கண்டெய்னரில் போட்டு நல்லா ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுருந்தேன். சார் நைட்டு வரலுமே அது பார்த்திங்க அப்படின்னா அது இந்த அடங்கவே இல்லை, நமுத்தும் போகலைங்க. அப்படியே கிறிஸ்பியாகவே எப்படி வறுத்தமோ அப்படியே இருந்தது. அது குண்டு குண்டாக அழகாக பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க அது. அது மாதிரி ஒன்று வந்திருக்கு. நீங்களாம் ஏற்கனவே வாங்கி செஞ்சு பார்த்துருக்கீங்களா என்னமோ தெரியல. நான் இப்போ தான் அதை வாங்கி செய்கிறேன், அதனால் வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், அந்த அப்பளத்தை நான் போடுறேன் அப்படின்னு வந்து நிற்கிறான் என்கிட்ட. அந்த தயிர் சாதத்தையும் நான் ஒரு தடவை கிளறேன் அப்படின்னு வந்து நிற்கிறான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சாதங்கள்லாம் பார்க்கும்போது பார்த்தா அவன் வந்து இதை நான் செய்கிறேன், நானும் உன்னோட சேர்ந்து செய்கிறேன் அப்படின்னு வருவான் அவன். நான் செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னுவான். வந்து கூடவே நான் கிளறேனே, நான் பண்ணுறேனே அப்படின்னு வருவான் கூட எல்லாத்தையும் செய்கிறதுக்கு. இன்ட்ரெஸ்ட்டு தான் அது. இப்போ நம்ம செஞ்சோம்னா அது எப்படி செய்கிற, என்ன ஏது, என்ன போடணும், இதுக்கு டேஸ்ட் எப்படி இருக்கும், இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்பான். பாருங்க, இப்போ பால் ஊற்றுனா இதுக்கு ஏன் பால் ஊற்றுற நீ, தயிர் சாதத்துக்கு எதுக்கு பால் அப்படின்னு கேட்குறான் என்ன. அவனுக்கு அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓ அதனால தான் பால் ஊற்றணுமா இது, சரி சரி அப்படின்னு நான் இதுக்கு பெரிய மனுஷனாட்டம். உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இந்த மாதிரி செய்யும்போது, வேலை செய்யும்போது கூட கூட வந்து கேட்பாங்களா, கொள்ளுவாங்களா என்னன்றதை கமெண்ட்ஸில் என்னோட பகிர்ந்துக்குங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அது லீவ் விட்டாலும் விட்டாங்க வச்சுன்னு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டும் ஒரே சண்டையான சண்டை. ஹர்ஷன் துணுண்டு இருக்க ஹர்ஷினி அவனை போட்டு டப்பு டப்புன்னு அடிச்சு போடுறான். ஹர்ஷனை அடிச்சிடுறான். சில சமயம் பார்த்தா ரெண்டு பேரும் கொஞ்சிப்பாங்க அப்படியே. ஹர்ஷன் வந்து பொறுத்துட்டு தங்கச்சி கண்ணே பாவம்டா பாப்பா, அவளுக்கு ஒன்றும் தெரியாது, திருப்பி அடிக்கக்கூடாது நீ அவளை, அவள் அடித்தா உனக்கு வலிக்காது, நீ அடித்தா வலிக்கும் அவளுக்குன்னா, அவள் அடித்தா தான் எனக்கு பயங்கரமாக வலிக்கிறது அப்படின்றான். பார்த்தோன்னா நீ அடிக்காத கண்ணு, பாப்பாவை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். அதனால் அவள் அடிக்கும்போது நகர்ந்துக்கிறான். இல்லை அப்படியே அவகிட்ட அடி வாங்கினாலும் அவன் திருப்பி அடிக்கிறது இல்லை, ஏதோ சொல்லி சமாளித்து அப்படியே ஓட்டின்னு இருக்கான். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அந்த அப்பளம் பாருங்கள், இப்போ பொரிக்கிறேன், எப்படி மேலே எழும்பி வருது பாருங்களேன். அவன் அதை பார்த்தோன்னே அது மேலே எழும்பி எழும்பி வரும்போது பால் மாதிரி எழும்பி வரும்போது ஒரே சிரிப்பு தாங்கலை அவனுக்கு.
இப்படி தான் இந்த கன்சிஸ்டில் தயிர் சாதம் உங்களுக்கு இருந்தால் தான். ஏன் இவ்வளோ தண்ணியாக இருக்குது மேலேன்னு கேட்டாங்க. அப்போ மத்தியானத்துக்கு உங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு அப்போ அது கல்லாட்டம் ஆகிடும். அப்போ எடுத்து சாப்பிட்ற அந்த இதில் இருக்கும். அது எடுத்து சாப்பிடும்போது சரியாக இருக்கும். ரொம்ப இப்போவே வந்து கரெக்டாக பிசைஞ்சோம்னா மதியானம் ரொம்ப இறுகிடும். அதில் தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த தயிர் சாதத்தோட டேஸ்ட்டு மாறிடும். இங்கே பாருங்கள், இது போட்ட உடனே நல்லா குண்டாக பால் மாதிரி எழும்பி வருமா, அதை பார்த்து பார்த்து சிரிச்சுட்டே இருந்தாங்க. எப்படி எழும்பி வருது பாருங்கள் பால் மாதிரி. இந்த இது வந்து கடைசி வரைக்கும் நைட்டு வரைக்குமே இருந்தது. மறுநாள் கூட அப்படியே இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒன்று என்ன தான் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சாலும் வடை வேணால் அப்படியே இருக்கும். அப்பளம்லாம் பார்த்தா நம்தா மாதிரி ஆகிடும். ஆனால் இது பார்த்திங்கன்னா துளி கூட இப்படி எப்படி வருத்தமோ அதே மாதிரியே இருந்தது. அது அப்படியே இருந்ததுங்க. இந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி செஞ்சது என்னென்னன்றதை அது அப்படி இப்போ இதில் காட்டியிருப்பேன் உங்களுக்கு. புளியஞ்சாதம், வடை, அடுத்தது மோர் மிளகா, தயிர் சாதம், தேங்காய் சாதம், அப்புறம் வந்து இந்த வடானே 2-3 தக்காளி வடை, இந்த வடை, அடுத்து இந்த பால் வடை, உளுத்தம் வடை, அப்பளம், இந்த அப்பளம், அரிசி அப்பளம் எல்லாம் பொரிச்சேன் நான்.